சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்று மரங்களோட மாநாடு நடத்தியிருக்கார். ஏற்கனவே கல்லிருக்கும் போராட்டம் மற்றும் மாடுகளின் மாநாடு இவை எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு இன்னைக்கு மரங்களுக்காக பேசுவோம், மரங்களோடு பேசுவோம் அப்படின்னு மரங்களுக்காக ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. என்னடா மரங்களுக்காக ஒரு மாநாடா அப்படின்னு பல பேர் யோசிப்பீங்க. அதுதான் அவருக்கும் கேட்டிருக்காரு. அதுக்கான விடையை அவரும் சொல்லியிருக்காரு. மரங்களுக்காக மாநாடு நடத்துறாங்களா, இவங்களுக்கு என்ன மரம் கரண்டு போச்சா அப்படின்னு கேட்பவர்களுக்கு நான் ஒரே ஒரு பதில் தான் சொல்லிக்கிறேன். மரம் கரண்டதுனால நாங்க இந்த மாநாடு நடக்கல, மரத்தை கட்டுறதுனால இந்த மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாநாடு திருத்தணிக்கு பக்கத்துல இருக்க அருங்குளம் கிராமத்துல தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாடு துவங்குறதுக்கு முன்னாடியே Nammazhvaar அவர்கள், Abdul Kalam அவர்கள் மற்றும் விவேக் அவர்களுடைய புகைப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு தொடங்கப்பட்டது. இந்த மாநாட்டுல சீமான் இயற்கைக்காக நிறைய விஷயம் பேசியிருக்காரு. ஏற்கனவே சீமான் அவர்கள் சிறந்த பேச்சாளரும் கூட. அதுவும் இயற்கையை பத்தி பேசணும் அப்படின்னா அவருக்கு சொல்லியா தரணும், ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு. அதாவது காந்தி படம் போட்ட காகிதம் மட்டுமே செல்வம் கிடையாது, காடு நம்ம செல்வம் தான், ஆடு நம்ம செல்வம் தான், அறிவு, கடல், மலைகள், மலைகள் எல்லாமே நம்ம செல்வம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நாட்டுக்காக நிற்பவர்கள் தான் இந்த மாதிரி ஒரு மரங்களுக்கான மாநாடு நடத்த முடியும், வெறும் ஓட்டுக்காக நிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் கூட வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொன்ன அவரு, இந்த திராவிடம் என்பது மலைகள், மரங்கள் எல்லாத்தையும் அழிச்சு அதுல இருந்து கொள்ளடிச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இது எப்படியாவது நிறுத்தப்படணும் அப்படின்னு கேட்டுக்கிட்ட அவரு, சென்ற ஆண்டு நிதிநிலை அறிக்கையில மட்டுமே சுமார் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் காற்றை சுத்தப்படுத்துறதுக்கு மட்டுமே உபயோகிச்சிருக்காங்க. காத்து என்ன வெளிநாட்டிலேயோ வெளிமாநிலத்தையோ வாங்குவீங்க, அது எப்படியா உற்பத்தி செய்வீங்க, அது எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டவர், ஏற்கனவே தண்ணியை வந்து விலைவாசி வச்சு விற்க ஆரம்பிச்சுங்க, இப்ப காத்தையும் அந்த மாதிரி தான் விற்க போறீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்காரு. இதெல்லாம் பேசின அவரு மேலும் நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற வள்ளுவரோட குரலையும் மேற்கோள் காட்டி நமக்கு ரொம்ப முக்கியம், அது போலதான் இந்த மரங்கள் மலைகள் எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம், இதை வெட்டி தயவு செஞ்சு உங்களை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க, நம்மளோட இயற்கை வளங்களை அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட திட்டங்களையும் சொல்லியிருக்காரு. அதாவது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா ஒரு மரத்தை வெட்டினா ஆறு மாசம் சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாரு. மேலும் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா ஒரு மரத்தையும் கூடவே சேர்த்து நட்டு வச்சிருவோம், அந்த குழந்தைக்கான பெயரையும் கூட அந்த மரத்துக்கு வச்சிருவோம், அந்த குழந்தை வளர வளர அந்த மரமும் சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு பத்து மரத்தை நட்டு வச்சா தேர்வுல பத்து மதிப்பெண் கூடுதலா வழங்கப்படும். மேலும் அது மட்டும் இல்லாம நூறு மரங்களை நட்டு வச்சா சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருதோ அவருக்கு வழங்கப்படும். மேலும் அந்த சிறந்த தமிழ் தேசிய குடிமகன் விருது அவர் வச்சுக்கிட்டா அவர்களுக்கு வேலை வாய்ப்பிலையும் முன்னுரிமை வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம நூறு மரங்களை நட்டு பாதுகாத்தான்னா அவர் இறக்கும் போது அவருக்கு அரசு மரியாதையோட நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு திட்டங்களையும் அறிவிச்ச அவரு இதெல்லாம் விடவும் ஒருவர் எத்தனை மரத்தை நட்டு வைக்கிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்படும். மேலும் சொந்த இடத்துல இருக்கிற மரத்தை வெட்டணும்னா கூட அரசினுடைய அனுமதியை கேட்டு தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயற்கைக்காக பேசுறது, திராவிட கட்சிகளை திட்டுறது அப்படின்றதோட அவரோட பேச்சு நிக்கல. இப்ப சமீப காலமாக நாம் தமிழர் கட்சிக்கும் தவெக கட்சிக்கும் ஒரு பெரிய மோதலே போயிட்டு இருக்கு. அதாவது விஜயோட கொள்கை பெருசாக நாம் தமிழர் கட்சியால பாராட்டப்படல. விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் என்னுடைய தம்பி தான் அரசியலுக்கு வர்றாரு, அவரும் நானும் சேர்ந்து பயணிப்போம், ஒன்றாக இணைஞ்சு அவர் அரசியல் செய்வோம், அது மட்டும் இல்லாம அவர் எனக்கு எதிராகவே பேசினா கூட நான் வந்து அவரை எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன சீமான், விஜய் அவர்கள் பெரியார கொள்கை தலைவராக அறிவிச்சதுக்கு அப்புறமா சீமான் அவரை எதிர்க்க தொடங்கினார். அதாவது நடு ரோட்ல நின்னா லாரி தான் அடிச்சுட்டு போவோம் அப்படின்னு விஜய் விமர்சிக்கிற அளவுக்கு சீமான் சென்றாரு. மேலும் சோசியல் மீடியாக்கள்ல விஜய் மற்றும் விஜய் ரசிகர்களை அனில் அப்படின்னு பல பேரும் ட்ரோல் பண்றது உண்டு.
அதே ட்ரோலை Seeman அவர்களும் கையில எடுத்தது தான் மிகப்பெரிய பேசுபொருளானது. அனில் ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும், ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது அப்படின்னு ஸ்டாலினை விஜய் விமர்சிச்சதற்கு பதிலுக்கு விஜயை Seeman விமர்சிச்சாரு. இவர் ஏன் தேவையில்லாம பதில் சொல்லிட்டு இருக்காரு, அது எங்களோட போட்டி திமுகவுக்கு தான் அப்படின்னு பல தாவேக்காவினரும் சொன்னாலும் விஜய் வந்து தொடர்ந்து தவெகவை மற்றும் விஜயை டார்கெட் செஞ்சு விமர்சிச்சிட்டு இருக்காரு. அதுவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட சகோதரர் மு க முத்துவோட இறப்புக்கு போயிட்டு வந்த அவரு அதுக்கப்புறமா விஜயை தொடர்ந்து விமர்சிக்கிறது ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு பல நாம் தமிழர் கட்சிகளும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. தாவேக்காவினர் சொல்லவே வேணாம், அவங்க ரொம்பவே விமர்சிச்சுட்டு வராங்க. இந்த மரங்கள் மாநாட்டிலையும் விஜயை Seeman அவர்கள் விமர்சிக்காம இல்லை. ஜாதி, மதம், மது இது எல்லாமே மனிதரை அழிக்கும் போதைகள் தான். இந்த போதைக்கு எதிராக எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. ஆனா இதை விட பெரிய போதை ஒரு திரை போதை அப்படிங்கிறது. இந்த திரை போதையை எதிர்த்து யாருமே போராட்டம் பண்றதில்லை. ஆனா நான் போராடுவேன். அது எப்படி ஒருத்தர் மேக்கப்பை கலைச்ச உடனே வந்து அரியணைக்கு ஆசைப்படலாம்? ஒரு முன்னனுபவமே இல்லாம அரசியல் மயமே படாம ஒருத்தர் டைரக்டா வந்து நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறத எப்படி ஒத்துக்க முடியும்? நான் வந்து பதினஞ்சு வருஷம் களத்துல இருக்கேன், ஒரு கொள்கை கோட்பாடோடு இருக்கேன். ஆனா ஒரு திரை கவர்ச்சியை வச்சு மட்டுமே வந்து ஒருத்தர் முதலமைச்சர் எப்படி ஆக முடியும் அப்படின்னு விஜய் அவர்களையும் விமர்சிச்சிருக்காரு. என்னதான் விஜயை விமர்சிச்சாலும் தவெக தரப்பிலிருந்தோ விஜய் தரப்பிலிருந்தோ Seeman அவர்களுக்கு இல்ல நாம் தமிழர் கட்சிக்காக எந்தவித பதிலும் கொடுக்கப்படல. அட்லீஸ்ட் அவர் பதில் கொடுத்தாதான் நாம் தமிழர் கட்சியும் ஓகே எங்களுக்கு பதில் வருது, அவர் எங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற காரணத்துக்காக அப்படின்னு ஒரு காரணத்தை வச்சு விஜய் திரும்ப விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இதற்கு எந்தவித பதில்களும் கொடுக்காம தொடர்ந்து சீமானுக்கு விஜய் வந்து சைலண்டா தான் பதிலா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. மேலும் இந்த மாநாட்டுல காட்டுக்குள்ள புலி வந்த உடனே அணில்கள் எல்லாம் எங்க ஓடி ஒளிஞ்சிருச்சு, அணில்கள் எதையுமே காணாமே அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. அணில்களுக்காகவும் சேர்த்து தான் நாங்க இந்த Marangal Maanadu நடத்துறோம், அணில்கள் கண்டிப்பா காட்டுல இருக்கும், அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்க இந்த மாநாட்டை கட்டமைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னவரு. இதெல்லாம் பேசினவரு, நாங்க வெறும் மாடுகளின் மாநாடு மற்றும் மரங்களின் மாநாடு மட்டும் நடத்த மாட்டோம், இதுக்கு மேல மலைகளின் மாநாடு மற்றும் தண்ணீர் மாநாடு இவை எல்லாத்தையும் நடத்த இருக்கோம். இயற்கை மீது காதல் உள்ளவர்கள் தான் இந்த மாதிரி மாநாடுலாம் நடத்த முடியும். கண்டிப்பா இதெல்லாம் நடத்தி இயற்கையை நாங்க காப்பாத்துவோம். இந்த திராவிட கட்சிகள் வந்து இயற்கையை ரொம்ப அழிச்சு ரொம்ப நாசப்படுத்தி கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்க காப்பாற்றணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா பனை ஏறுதல், ஆடு மாடு வளர்த்தல் இது எல்லாத்தையுமே அரசு பணியாக்கி இயற்கையை நாங்க காப்போம், பழைய தமிழரோட வரலாற்றை நாங்க மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமானுடைய இந்த கருத்துக்கள் எப்படி பார்க்கப்படும்? அரசியல்ல அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கிடைக்கும்? வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் வெல்வாரா இல்ல இல்ல மறுபடியும் பின்னடைவை தான் சந்திப்பாரா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.